தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். வாஸ்து அமைப்பில் பால்கனி அமைப்பு என்பது மிக மிக முக்கியமாக இன்றைக்கு பார்க்கப்படுகிறது. அது ஒரு கட்டிடத்தின் வெளிப்புற பகுதியை பார்ப்பதற்கும் நல்ல ஒரு காற்றோட்ட வசதிகளை ஏற்பாடு செய்து கொள்வதற்கும், ஒரு குளிர்காலத்தில் மழை காலத்தில் அது ஒரு வெளிச்சம் வருவதற்காக, காற்று வருவதற்காக ஏற்படுத்துகிற ஒரு அமைப்பு. இந்த அமைப்பு என்பது பழைய காலத்தில் சொன்னால் அரண்மனைகள் இருக்கக்கூடிய காலத்தில் அந்த அன்னைக்கு மின்சார வசதிகள் கிடையாது. அப்போ அந்த காற்றோட்டம், வெளிக்காற்றை சுவாசிப்பதற்கு, வெளிக்காற்றை வெளிச்சத்தை வாங்குவதற்கு, ஒரு சுதந்திரமாக இருப்பதற்கு ஏற்படுத்தப்பட்ட ஒரு விஷயம், குறிப்பாக பெண்களுக்கு. இன்றைக்கு அது ஒரு நவீன மாடலாக இருக்கின்றது. அந்த வகையில் அந்த பால்கனி அமைப்பு எங்கே வர வேண்டும் என்பது முக்கியம். நிறைய எங்களை போல இருக்கிற வாஸ்து நிபுணர்கள் சொல்வார்கள், சரியான இடத்துல வர வேண்டும். சரியான இடம் என்று சொன்னால் உச்ச பகுதி, வடகிழக்கு வடக்கு, வடகிழக்கு கிழக்கு, தென்கிழக்கு தெற்கு, வடமேற்கு மேற்கு, இந்த பகுதிகளை தவிர நெகட்டிவ் பகுதியாக இருக்கக்கூடிய வடமேற்கு மேற்கோ, சாரி வடமேற்கு வடக்கோ, மேற்கு சார்ந்த தென்மேற்கு, அது தெற்கு பகுதியாக இருக்கலாம் அல்லது மேற்கு பகுதியாக இருக்கலாம், தென்கிழக்கு சார்ந்த கிழக்கு பகுதி. இப்போ இந்த பகுதிகளெல்லாம் ஒரு பால்கனி அமைப்பு வருகின்ற போது தவறு என்று சொல்வார்கள். அந்த கருத்தில் நான் ஒரு மாறுபட்ட கருத்துள்ளவன். அந்த பகுதிகளில் நிச்சயமாக பால்கனி அமைப்பு வரலாம், தவறு கிடையாது. ஆனால் அந்த நுழைகிற பகுதி அது ஒரு நெகட்டிவாக அதாவது எந்த ஒரு பால்கனியுமே வாசலாக தன்னை பரிமாற்றம் செய்து கொள்ளும். அந்த பால்கனியோட வெளியே செல்கிற அமைப்பு ஒரு வாசலாக எடுத்துக்கொள்ளும் என்று சொல்லலாம். அப்படி எடுத்துக்கொள்கிற பொழுது வாஸ்து ரீதியாக அது தவறாக முடிந்துவிடும். அந்த தவறுகளை எக்காரணங்களும் செய்யக்கூடாது. அப்போது எப்படி அமைக்க வேண்டும் என்று சொன்னால், உச்சப்பகுதி என்று சொல்லக்கூடிய வடகிழக்கு கிழக்கோ வடகிழக்கு வடக்கு வழியாக சென்று அந்த பால்கனியை முழுவதுமாக நம்ம எடுத்துக்கொள்கிற ஒரு அமைப்பாக ஏற்படுத்திக் கொள்ளலாம். அந்த அமைப்பு என்பது ஒரு கட்டடக்கலையில் ஒரு குறைந்த ஒரு அழகை எடுத்துக்கொள்கிற விஷயமாக பார்க்கப்படுகிறது. அப்பொழுது நீங்கள் அந்த தென்கிழக்கு கிழக்கு பகுதியை மொத்த பால்கனியாக எடுத்துக்கொண்டு அதை சமையல் அறையிலிருந்தோ அல்லது யூட்டிலிட்டி பகுதியிலிருந்தோ நுழைகிற அமைப்பாக தாராளமாக எடுத்துக்கொள்ளலாம். அதே சமயம் தென்மேற்கு பகுதியில் ஒரு பால்கனி அமைக்கின்ற பொழுது ஒரு கட்டிடத்திற்கு மொத்த அகலத்தில் பாதிக்கு கீழாக உள்ளே நுழைந்து அந்த தென்மேற்கு பகுதிக்கு நுழைகிற அமைப்பாக ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். எக்காரணம் கொண்டும் ஒரு படுக்கறை மேற்கிலிருந்தோ படுக்கையறை தெற்கிலிருந்தோ ஒரு பால்கனி அமைப்பை ஏற்படுத்தி அந்த பகுதிக்கு உள்ளே நுழைவது என்பது வாஸ்து ரீதியாக தவறு. அந்த தவறுகளை எக்காரணம் கொண்டும் செய்யக்கூடாது. ஆக மொத்தம் பால்கனி அமைப்பு என்பது உச்ச பகுதியில் அமைத்துக் கொண்டாலும் கூட ஒரு சில இடங்களில் அது எடையாக பார்க்கப்படுகிறது. கட்டிடத்து உள்ள அமைப்பு அந்த பால்கனி அமைப்பு வந்துவிட்டால் அது எடையாக இருக்காது. இப்போ இந்த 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 விஷயங்களை நீங்கள் புரிந்து கொண்டு ஒரு பால்கனி அமைப்பை ஏற்படுத்துகின்ற பொழுது வாஸ்து வகையில் அது யோகத்தை செய்கிற நிகழ்வாக இருக்கும். பால்கனி அமைப்பு என்பதை இன்றைக்கு நவீன காலத்தில் அப்பார்ட்மெண்ட் வீடுகளில் தான் அதிகம் பார்க்கப்படுகிறது. அதாவது நான் சென்னை போன்ற நகரங்களில், பெங்களூர் போன்ற நகரங்களில் அதிகமாக சென்னை நகரத்தில் தான் அந்த அப்பார்ட்மெண்ட் வீடுகளில் இந்த பால்கனி அமைப்பை பார்க்கின்றேன். அப்படி பார்க்கின்ற பொழுது வடமேற்கு வடக்கு வைக்கின்ற பொழுது ஒரு சில இடங்களில் பணம் சார்ந்த நிகழ்வுகளில் அவர்களுக்கு தோல்வியை கொடுக்கிற ஒரு நிகழ்வாக இருக்கிறது. அதே சமயம் வடமேற்கு ஒரு கிச்சன் அமைப்பு இருந்து அந்த கிச்சன் அமைப்பிலிருந்து வெளியே ஒரு யூட்டிலிட்டி அமைப்பை ஏற்படுத்தி கொண்டு அதை அந்த பால்கனி யூட்டிலிட்டி அமைப்பாகவும் அதன் எதிர்நிலை உச்சப்பகுதியில் பால்கனியாக உபயோகப்படுத்துகிற போது பெரிய அளவில் தவறு செய்வதில்லை. அது யூட்டிலிட்டி அமைப்பை க்ளோஸ் செய்யாத மூடாத அமைப்பாக திறந்த அமைப்பாக வைக்கின்ற பொழுது அது வாஸ்து ரீதியாக தவறுகளை கொடுக்கிறது என்று சொல்லலாம். ஆக பால்கனி அமைப்பு என்பது ஒரு சரியான முறையில் ஒரு சரியான நபரை வைத்துக்கொண்டு அதை சரி செய்வது நலம் என்று தான் சொல்லுவேன். மீண்டும் ஒரு நல்ல கருத்தோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம், வெற்றி நிச்சயம். ஜெயஹிந்த்.